வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது 8/11/1995 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 30 வருஷம் ஆகுது. நீங்க பிறந்தது புதன் கிழமை அன்னைக்கு நீங்க பிறந்திருக்கீங்க. தேய்பிற பிரதம திதிங்க. கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில பிறந்த நீங்க, உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது தனுசு ராசி சந்திராசிரமமா அமையக்கூடியதுங்க. ஆ, இ, உ, ஏ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பரணி நட்சத்திரம் மேச ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூச நட்சத்திர கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எடுத்த உடனே சூரியனோட தசா புத்தி அனுபவிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்தது சந்திர தசைங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் தசை இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கிறது. ராகு தசை தான் உங்களுக்கும் ஓடிட்டு இருக்கும். இந்த ராகு ஓடுச்சுனாவே ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா குடும்பம் நல்லா பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் கணக்குங்க. அப்படின்னு பார்க்கும்போது மீன லக்னம் மேச லக்னமும், அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம் துலாம் லக்னம், இந்த 4 லக்னத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த 4 லக்னத்துக்காரங்க எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, குடும்ப சண்டை பிரச்சனை பிரிவுல போய் முடியுங்க. கொஞ்சம் கவனமா குடும்பத்தை நடத்துங்க. வேண்டாத சங்கடத்தையும் உருவாக்கிக்குவீங்க அப்படிங்கிற ஒரு காரணம் தான். சரிங்களா? இல்லைன்னா வெளியூரோ வெளிநாடோ போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, பூர்வீகத்துல இருந்து வாழ முடியாத சூழ்நிலை, வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கெல்லாம் தான் ஏற்படும். சரிங்களா? இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, கண்ணுல இடது கண் பாதிக்கப்படும். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். செரிமான கோளாறு பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு நல்லாவே வரும். முதல் காதல் தோல்வியை கொடுக்கக்கூடியது. சில பேர்த்துக்கு காதலில் வெற்றியை கொடுத்தாலும் பிரச்சனையை சேர்த்தே கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. சில பேர்த்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. அப்பாவும் பையனும் ஒரே வீட்டில் இருந்ததுன்னா அப்பாவோட சம்பாத்தியம் பயன்படாது, இல்லைன்னா பையனோட சம்பாத்தியம் பயன்படாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. வெளியூரோ வெளிநாடோ போனாங்கன்னா நல்லா பிழைக்கக்கூடிய அமைப்பை நல்லா ஏற்படுத்துங்க. சரிங்களா? மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா ஆணுறுப்புல விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இதனால நாளைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கலை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் பொண்டாட்டி ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் சில சமயம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் சரியான கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரன், அதனால நீங்களும் போனா போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அதுதான் கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேலே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குங்க. சரிங்களா? மேலும் ஜோதிட ரீதியாக மேலே தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். இப்போ கோச்சாரப்படி நமக்கு எதுவும் சுப பலன்கள் உண்டா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சித்திரைக்கு மேலே அருமையான பலன்கள் உண்டு. திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமணமும், சில பெண்களுக்கு திருமணமே ஆகாமல் இருந்ததுனால அவங்களுக்கும் அதை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
சரிங்களா? இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. அது வர சித்திரைக்கு மேலே தான் இருக்குங்கிறத சொல்லிட்டு, மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் வேணுங்கிற தகவலை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்களுடன் முனியாண்டி. வணக்கம்.